நாம் இப்போ இருக்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூரில் மூவர் சமாதியில் இருக்கோம். இவர்கள் சித்த மார்க்கத்தை சார்ந்தவர்கள். இதில் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்க மகான்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதன்மையானவர் பார்க்குறது ஸ்ரீ சங்கரானந்தா சுவாமிகள். அதுக்கு பிறகு ரெண்டாவதாக ஸ்ரீ மாணிக்கம் சுவாமிகள், மூணாவது ஸ்ரீ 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 மதுரை முனீஸ்வரன் சுவாமிகள். இந்த முனீஸ்வரன் சுவாமிகளை குலதெய்வ வழிபாட்டில் நம்ம பார்ப்போம். முனீஸ்வரன்றது குலதெய்வ வழிபாட்டில் இருக்குது. நாம் இப்போ முதன்மையாக பார்க்க போகிறது சங்கரானந்த சுவாமிகள். இவர் ஜீவ சமாதி அடைந்த மகானில் மிக முக்கியமான ஒருத்தர். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் சாமி சங்கரானந்த சுவாமிகள் ஜீவ சமாதி அடைந்திருக்கார். அந்த ஜீவ சமாதி தான் நாம் பார்த்துட்டு இருக்கோம். இவர் சித்தாடங்கள் பல செய்தவர். இங்கே அமர்ந்து தியானம் செய்வது மிகவும் மேலான நிலையை நாம் அடைந்து கொள்ளலாம். சித்தர்கள் வழியை பின்பற்றி சித்த விதியை பயன்படுத்தி ஜீவசமாதி அடைந்த இந்த மூவர் சமாதியில் முதன்மையானவர் இவர். இரண்டாவதாக மாணிக்கம் சாமிகளை பற்றி பார்க்கலாம். நாம் இரண்டாவதாக பார்க்கப்பட்டது அருட்குரு என்று சொல்லக்கூடிய ஸ்ரீலஸ்ரீ மாணிக்கம் சுவாமிகள். இவருடைய ஜீவசமாதியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ஜீவசமாதி ஸ்ரீவில்லிபுத்தூரில் முதன்மை ரோடிலேயே திரு ஸ்ரீ மூவர் சமாதிகள் என்ற போர்டில் இருக்குது. நாம் வழியிலே பார்க்கலாம். இப்படி சமாதி அடைந்த மகான்களில் இவரும் ஒரு முக்கியமானவர். இவருடைய பெயர் மாணிக்கம் சுவாமிகள். இவர் மக்களுக்காக பல சேவைகளை செய்து முடிவாக இங்கே ஜீவசமாதி அடைந்ததாக வரலாறுகள் சொல்லுகிறது. இவருடைய ஜீவசமாதியும் இந்த மூவர் சமாதியில் இரண்டாவதாக இருக்கிறது. மூன்றாவதாக இந்த பெரிய ஆலமரம். இந்த பெரிய ஆலமரத்தின் அடிவாரத்தில் இரண்டு சமாதிகள் இருக்குது. இந்த இரண்டு சமாதிகளுக்கு மிக அருகாமையில் இருப்பது தான் நம்முடைய திரு முனீஸ்வரன் சுவாமிகள். இதை நம்ம குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லுவோம். இந்த முனீஸ்வரன் சுவாமிகளை குலதெய்வ வழிபாட்டில் நாம் சேர்த்திருப்போம். இங்கே வந்து பல மகான்கள் இதே போல் முனீஸ்வரன்ற பேரில் வாழ்ந்திருக்காங்க. அப்படி வாழ்ந்த மகான்களை இவரும் ஒருத்தர். சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்து பிறகு இங்கே சமாதி அடைஞ்சிருக்காரு. முனீஸ்வரன் என்பது நம்முடைய குலதெய்வ வழிபாட்டினுடைய பேர். அந்த பேர் இருக்கிறதுனால இங்கே முனீஸ்வரன் சாமிகள் என்று இவங்களை அழைக்கிறாங்க. இந்த மூவர் சமாதியில் இவரும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறார். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாம் மீண்டும் ஒரு வாய்ப்பில் சந்திக்கலாம்.